வாயில்லா ஜீவனுங்க நம்ம சொல்றதுக்கு காரணமே வாயை திறந்து அதுங்களால எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். எப்படி நமக்கு வாய் நம்ம லாங்குவேஜ் இருக்கோ அதே மாதிரி தான் டாகுங்களுக்கும் வந்து அதுங்க லாங்குவேஜ் கத்துறது, கடிக்கிறது. அதுக்காக எல்லாரையும் போட்டு கடிக்கிறதோ கத்துறதோ கிடையாது. வயிறு பசியோட இருக்குங்க, சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு கிடையாது, உடம்புல அவ்வளோ வலி இருக்கு. அதுங்களுக்கு வந்து புண்ணு இருந்தாலும் சரி, உடம்புல பூச்சி இருந்தாலும் சரி, எடுக்கிறதுக்கு கூட யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பசியோட இருக்கிற நாம நமக்கு கோவம் வந்துச்சுன்னா வீட்டுல இருக்கவங்களை பிடிச்சி திட்டுறோம், அதுக்கப்புறம் மத்தவங்களை திட்டுறோம், வேலைக்கு போற இடத்துல என்னடா இது பண்ணிருக்க அப்படின்னு திட்டுறோம். நமக்கு கோவம் வரல, ஆனா அவங்களுக்கு கோவம் வரக்கூடாது. ஆறு அறிவு படிச்ச மக்களாகிய நமக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா சாப்பாடு இல்லாம பல நாளா கஷ்டப்படுற அந்த டாகுங்க என்னைக்காவது ஒரு நாள் உருன்னு சொல்லிடுச்சுன்னா உடனே வந்து கத்த ஆரம்பிச்சுடுறீங்க. நானே பாக்குறேன், எத்தனை பேர் வண்டியில வண்டியில அவ்வளவு ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கீங்க, ஒரு இறக்கம் இருக்கா? ஒருவேளை டாக் பூனை எதுவுமே இல்லைன்னா நீங்க போற வேகமும் குறையாது, அதே சமயத்துல ரோட்ல யார் போனாலும் இடிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க.
இல்ல, மனுஷ ரூபத்துல இருக்கிற மிருகங்களை வாழ்றதுக்கு இந்த நாட்டுல வந்து அதிகாரமும் இருக்கு, எல்லாமே ஃப்ரீடம் இருக்கு. ஆனா மிருகமா இருக்க இந்த குழந்தைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல. இதுக்கு எடுக்கிற முடிவை ஏன் மனுஷனா வாழ்ற மிருகங்களுக்கு இல்ல? ஒரு Rapist தைரியமா சுத்துறான், ரேப் பண்ணா திரும்ப ஒரு ரெண்டு நாள் வந்து ஜெயில இருப்போம், திரும்பி வெளியே வந்து திரும்ப அதே பண்ணுவோம்னு சுத்துறான். ஆனா இந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? இதுங்களுக்கு வாய் கிடையாது பேசுறதுக்கு. அதுக்கு பதிலா நாங்க குரல் கொடுக்குறோம், எங்க குரல் எல்லாம் ஒலிக்கும் நாங்க நம்புறோம். இந்த குழந்தைங்களால பேச முடியாது.
அதே மாதிரி குழந்தை குழந்தைங்களை வந்து பாதுகாக்கிறதும் வந்து இதே டாக் தாங்க. குழந்தைங்களை கடிக்குதுன்னு சொல்றீங்களா, எத்தனை குழந்தைங்களை கடிச்சதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி குழந்தை குழந்தைங்களை கடிச்சிருந்ததுன்னா அதுக்கு நாங்க வந்து வருத்தப்படுறோம். அதுக்கு காரணம் என்ன?
ஒரு பாம்பு ஒரு பாம்பு ஒரு குழந்தைய கடிக்க வந்தப்போ அந்த தெருநாய் தான் காப்பாத்துச்சு.
பசி.
அதை யாரும் ஹைலைட் பண்ணி சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒருத்தன் ஒரு குழந்தைகிட்ட ரேப் பண்ண ட்ரை பண்ணும்போது ஒரு தெருநாய் தான் காப்பாத்துச்சு, அதையும் யாரும் ஹைலைட் பண்ண மாட்டாங்க. ஆனா இது கடிக்குதுன்றதை மட்டும் ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி பேசி இந்த இந்த குழந்தைய பத்தி மட்டும் தப்பு தப்பா சொல்றது எதுக்காக?
சென்னையில இருக்கிற அத்தனை அனிமல் லவர்ஸ் ஒன்னாயிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாரும் எல்லாரும் ஒன்னா நிக்கிறோம். ஏன்னா ஸ்ட்ரே அனிமல்ஸ், ஸ்ட்ரீட் டாக்ஸ், நம்ம கம்யூனிட்டி டாக்ஸும் நம்மளோட சொத்து, அதெல்லாம் காப்பாத்திக்கிறது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு சொல்ல எத்தனையோ பேரு இங்க ஒன்னா நிக்கிறோம். அண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நூறு குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு இன்னோசென்ட்டுக்கு தண்டனை படக்கூடாது அப்படின்னு நம்புற நம்ம சட்டம் இது. இந்த சட்டம் வந்து எல்லாருக்கும் சமமா, அது நாய்களுக்கும் வந்து சமமா யோசிக்கணும். See, I'm very happy that இத்தனை பேரு இத்தனை பேர் அவங்க குரல் கொடுக்கறாங்க வாய்ஸ்லெஸ்க்காக. ப்ளீஸ், இதுதான் இதுதான் time. Whoever wants to speak out, please speak out. And also நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், ப்ளீஸ் சுப்ரீம் கோர்ட்டும் அவங்களுடைய முடிவு வந்து எல்லாருக்கும் நியாயமா யோசிச்சு எடுக்கணும் அப்படின்னு. And one more thing, rabies can be preventable. எல்லாரும் வேக்சின் போட்டுக்கோங்க. அவங்க அவங்களோட கம்யூனிட்டி டாக்ஸ்க்கு வேக்சின் போடுங்க. Thank you so much and please come and join.